வணக்கம் மக்களே, நாம் இப்போ வந்து விம்பிள்டன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த பாருங்க, அந்த பஸ்ஸில் கூட போட்டிருக்கு பாருங்க, விம்பிள்டன். நம்ம விம்பிள்டன்ங்கிறது வந்து டென்னிஸ் விளையாடுவாங்க பொதுவாக, விம்பிள்டன் டோர்னமெண்ட்னு சொல்லுவாங்க. டென்னிஸ்லாம் விளையாடுற அந்த டோர்னமெண்ட்டு, அந்த இடம் தான் இந்த விம்பிள்டன் அப்படிங்கிறது. லண்டன் இங்கிலாந்தில் ஒரு பார்ட். அந்த விம்பிள்டன் டென்னிஸ் டோர்னமெண்ட்டுன்றது ரொம்ப ஃபேமஸ், நம்ம பார்த்துருப்போம். அந்த டென்னிஸ் கோர்ட்டெல்லாம் கூட பார்த்துருப்போம். இப்போ நம்ம வந்து அந்த விம்பிள்டனுடைய ஹை ஸ்ட்ரீட், அந்த விம்பிள்டன் அப்படிங்கிற இடத்தினுடைய ஹை ஸ்ட்ரீட், தெருக்கள், கடைகள் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா அந்த விம்பிள்டன் அப்படிங்கிற இடத்தினுடைய railway station, over ground and underground railway station. இந்த விம்பிள்டனில் இன்னொரு விசேஷம் என்னன்னாக்கா ட்ரெயின் சர்வீஸ் இருக்குது, ட்ராம் சர்வீஸ் இருக்குது. ஆமாம், நம்ம இந்த விம்பிள்டன் அப்படிங்கிற ஒரு இடத்தினுடைய ஹை ஸ்ட்ரீட் ஒரு பார்வை பார்ப்போம். இதுதான் Wimbledon railway station. Wimbledon railway station, tram, underground, overground railway station. அது பக்கத்தில் போய் பார்ப்போம். நம்ம பார்த்துட்டு அப்படியே ஹை ஸ்ட்ரீட்டு மற்ற இடங்கள்லாம் கூட பார்க்கலாம். இதுதான் high Wimbledon railway station announcement board, கடைங்க. இதோ இந்த இடத்துல தான் நம்ம கார்டை வச்சுட்டு ரயில்வே ஸ்டேஷன் உள்ளே போகணும். ஓகே, இதுதான் விம்பிள்டன் ரயில்வே ஸ்டேஷன் பாருங்கள். அதை ஒரு ட்ரெயின் ஒன்று நிற்கிறது, விம்பிள்டன் ரயில்வே ஸ்டேஷன். இங்கே பாருங்க, விம்பிள்டன் டென்னிஸுக்கு முப்பது நிமிஷம் நடக்கணும். விம்பிள்டன் வில்லேஜுக்கு பத்து நிமிஷம். எல்லாமே பக்காவாக போட்டிருக்காங்க ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியில். நம்ம ஊரில் வழக்கொழிஞ்சு போன போஸ்ட் பாக்ஸ் இங்கே எல்லா இடத்துலையும் வச்சுருப்பாங்க. போஸ்ட் பாக்ஸ் இன்னமும் புழக்கத்தில் இருக்குது. இதுதான் Wimbledon high street main road. நம்ம ஊர் ஸ்விக்கி, ஜொமேட்டோ மாதிரி ஃபுட் டெலிவரி பண்ணுறவங்க இங்கே.
அது ஒரு ரெஸ்டாரண்ட் பாருங்க, பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் அப்படின்னு. மணி இப்போ ஒன்றரை ஆறுது. Wimbledon town centre. இங்கே இந்த விம்பிள்டன் குவார்டர்னு இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மால் மால் மாதிரி டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்ன்றாங்க. இது வந்து ரயில்வே ஸ்டேஷனுடைய இன்னொரு பகுதி இது. இது விம்பிள்டன் குவார்ட்டர்ஸ்னு ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லாம் உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய மாலு. அந்த மால் உள்ளே போய் எடுக்க முடியுமான்னு பார்க்கலாம். எடுக்க முடிஞ்சால் காமிக்கிறோம். நேற்று கூட ஒரு மாலில் போய் நம்ம எடுத்துகிட்டு எடுக்கக்கூடாதுன்னாங்க. பார்க்கலாம். இது மால் உள்ள. இது வந்து அந்த பொக்கே விற்கிற கடை. இதுதான் ரயில்வே ஸ்டேஷன். நம்ம மால் வாசலில் இருக்கிறோம். எவ்வளோ ரோஜாக்கள்லாம் பாருங்கள், பியூட்டிஃபுல்லான பொக்கேஸ் விற்கக்கூடிய கடைகள். பிரமாதமாக இருக்குது ரோஸ். நீங்கள் எங்கே பார்த்தாலும் ரோஸ் வந்து பிரமாதமாக பூத்து இருக்கு. பிளஸம்ஸ், ப்ளூம்ஸ் விம்பிள்டன். ஒன்று வந்து எழுபது பவுண்டு, எழுபத்தஞ்சி பவுண்டு, நாற்பத்தஞ்சு பவுண்டு, நாற்பது பவுண்டுன்னு இப்படி விற்கிறாங்க தகுந்த மாதிரி. விம்பிள்டன் குவார்ட்டர்னு அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லாம் இருக்குது. இங்கே உள்ளுக்குள்ளே எம்என்எஸ் ஃபுட் ஹாலு போய் பார்ப்போம். இதுதான் அந்த விம்பிள்டன் குவார்ட்டர். அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்கக்கூடிய அந்த பஸ் ஸ்டேஷன். இது வந்து Odeon theatre, cinema theatre, Odeon theatre.
இதுதான் அந்த ரயில்வே ஸ்டேஷனை ஒட்டி இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்ட் விம்பிள்டன். இது வந்து ஓடியன் சினிமா தியேட்டர். இது சொல்லுவாங்க நம்ம ஊரில் வந்து கடை வீதின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி லண்டனில் விம்பிள்டன் அப்படிங்கிற இடத்துல இது வந்து கடை வீதி. வாங்க மேல் கொண்டு போய் பார்க்கலாம். இது வந்து குவீன்ஸ் ரோடுன்னு சொல்கிறாங்க. நம்ம விம்பிள்டன் டவுன் சென்டரில் இருக்கோம். இது அந்த இடத்துல ஒரு வட்ட வடிவில் இருக்குது பாருங்கள், ஒரு டோம் மாதிரி. அதுதான் ஒரு விம்பிள்டன் சினிமா தியேட்டர்னு சொல்கிறாங்க. அது ஒரு மெயின் சிட்டி சென்டர். அதை நம்ம போய் பார்ப்போம். இது வந்து மாரிசன் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபேமஸான டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இங்கே லண்டனில் பல இடங்கள்ல இருக்கும். இது ஓடியன் சினிமா தியேட்டர் உள்ளுக்குள்ளே போகிற வழி இது. எங்கே ஓடியன் ஐமேக்ஸ் நம்ம ஊரில் இருக்க மாதிரி இதெல்லாம் பார்த்து தான் நம்ம ஊரில் கொண்டு வந்திருக்காங்க. ம் நம்ம ஊரில் ஸ்விக்கி ஜொமேட்டோ மாதிரி இந்த இடத்துல வந்து பைக்கில் வெயிட் பண்ணுறாங்க பாருங்கள். எல்லாம் ஃபுட் டெலிவரிக்காக ஆர்டர் வந்தாக உடனே கொண்டு போய் டெலிவரி கொடுக்க. Morrison super market since eighteen ninety nine, ரொம்ப பழமையான சூப்பர் மார்க்கெட் லண்டனில். இது யூனிக்ளோ, ஒரு பெரிய துணி கடை. இது வந்து கடை வீதி லண்டனுடைய டிப்பிக்கல். அங்கே வந்து அந்த டிகே மேக்ஸ்னு ஒரு பெரிய துணி மற்றும் பல்பொருள் அங்காடி கடை இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபைவ் கைஸ்னு ஒன்று இருக்குது. அது எல்லா இடத்துலையுமே இருக்கும் லண்டனில். டை டிகே மேக்ஸ் பல்பொருள் அங்காடி. இங்கே வந்து துணியிலேருந்து எல்லா பொருளுமே கிடைக்கும். டிகே மேக்ஸ். இதுதான் டவுன் சென்டர் விம்பிள்டன். அது அந்த பழமையான தியேட்டரை போய் பார்ப்போம், விம்பிள்டன் தியேட்டர். ம் எல்லாம் வீடுகளாக இருக்குது இங்கே. அந்த தெரு போகிறது வீடுகள்.
இது முக்கியமான கடை வீதி. பீட்சா ஹட்டு, கேஎஃப்சி. நம்ம ஒரு நாள் பஸ்ஸில் வரும்போது பார்த்தோம். இதோ இந்த தியேட்டர் இருக்குது பாருங்கள், நியூ விம்பிள்டன் தியேட்டர்னு ரொம்ப ஒரு பழமையாக இருந்தது. ஸோ இது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம வந்தோம். இன்றைக்கி நூற்றி முப்பத்தி ஓராம் நம்பர் பஸ்ஸை பிடிச்சி வந்தோம். இது பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து இந்த தியேட்டர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துன்னா மோர் தேன் ஒரு நூறு வருஷத்துக்கு மேலே இருக்குது. நூறு நூற்றி பத்து ப பதினஞ்சு வருஷமாக இருக்குது இந்த தியேட்டர் விம்பிள்டனில். ரொம்ப பழமையான தியேட்டர், நியூ விம்பிள்டன் தியேட்டர். எல்லாம் இந்த ஓல்டு பிளேஸ், இதெல்லாம் ஒரு பழைய ஏரியா. விம்பிள்டன் அப்படிங்கிறது லண்டனில் ரொம்ப பழமையான ஏரியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலேயே இந்த தியேட்டர் இருக்குன்னா பார்த்துக்கோங்க, அப்போ இந்த இடம் எவ்வளோ பழசு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போவே ஒரு நூறு நூற்றி பத்து வருஷத்துக்கு முன்னாடியே இந்த இடத்துல சினிமா தியேட்டர் இருந்திருக்கு. இந்த இடம், இந்த லொக்கேஷன் பார்க்கறதுக்காக இன்றைக்கி பஸ்ஸை பிடிச்சி வந்தோம். அங்கே பாருங்கள், பால்கனி வச்சு ஸ்டெப்ஸு வச்சு இந்த இந்த சைடெல்லாம் பாருங்கள். இப்போ என்னமோ ஒரு படம், ஸ்வான் லேக் அப்படின்னு ஒரு படம் ஓடுறது இங்கே. மேத்யூ போன்ஸ் யாரோ தேர்ட்டியத்து செப்டம்பர்லேருந்து ஃபோர்த் அக்டோபர் வரைக்கும். இதோ இந்த தியேட்டரினுடைய சைடு எல்லாமே ரொம்ப பழமையான தியேட்டர். அதில் அந்த பார்பர் ஷாப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து இருக்கான். இது வந்து ஒரு ஃபேமஸானது அந்த செயின்ஸ்பரி அப்படிங்கிற ஷாப். செயின்ஸ்பரி இதெல்லாம் கடை வீதிகள், ஹை ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் ஹை ரோடுன்னு சொல்லுவாங்க. Triplicane high road, Purasawalkam high road எல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இங்கே அந்த விம்பிள்டனுடைய ஹை ரோடு. இந்த நான்டூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமஸ் ரெஸ்டாரண்ட் லண்டன் முழுக்கவுமே எங்கேயும் உண்டு இது.
அதுதான் இந்த பழமையான பில்டிங். இந்த சினிமா தேட்டர் பார்த்தேன், இதை பார்க்கணுன்னே வந்தோம், நம்ம பார்த்தோம். ரொம்ப பழமையான தியேட்டர். எப்படி இருக்குது பாருங்கள், அந்த காலத்து தேட்டர் இன்னும் ரன் ஆகிட்டுருக்கு. நம்ம ஊராக இருந்தால் இடித்து அதை வந்து ஒரு மல்டிப்ளெக்ஸாக போட்டுருவாங்க. அது ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸு, ஃப்ளாட் சிஸ்டம் ஆக்கிடுவாங்க. இந்த ஊரில் இன்னுமே வந்து இதை வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க பாரு. சூப்பர். Town centre. ஏ க்ரீன் விழுந்திருக்கு, போகலாம். Town centre Wimbledon.